السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن ابتاءت غارة الأرحام وابتعد عنا فأسرع شيء غارة الله، YaGharatAllah حث السير مسرعة. مولاي صل وسلم. ما لي ملاذ ولا ذخر ألوذ به، ولا عماد ولا حرز سوى الله، أرجوه سبحانه ألا يخيب لي ظنا فحسبي ما أرجوه في الله مولاي. الحمد لله، الحمد لله حمدا دائما أبدا، والحمد لله ثم الحمد لله، الحمد لله رب العالمين على ما كان يلهمني، الحمد لله. ثم الصلاة بمحمود الصلاة على محمد المصطفى من خيرة الله والآل والصحب ثم التابعين لهم في سنة المجتبى ذي سنة الله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. وقال النبي صلى الله عليه وسلم: ادعوا الله وأنتم موقنون بالإجابة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين. اللهم رب الحل والحرام ورب المشعر الحرام ورب البيت الحرام ورب الركن والمقام، أبلغ لسيدنا محمد صلى الله عليه وسلم منا التحية والسلام.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, சங்கைக்குரிய எனது உஸ்தாத்மார்களே, வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, சகோதரர்களே, இல்லங்களிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அருமை இளவல்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த புனிதமான மஜ்லிஸிலே நம்மை எல்லாம் ஒன்று கூட செய்திருக்கிறான். இந்த புனிதமான மஜ்லிஸ் நம்முடைய குருநாதர் குத்துபுல் அக்தாப் அல் கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை குறித்து அவர்களுடைய புகழை பாடக்கூடிய, அவர்களுடைய வரலாறுகளை எடுத்து சொல்லக்கூடிய, அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை எடுத்து மக்களுக்கு சொல்லி அம்மக்களின் வாழ்வை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மஜ்லிஸ் இந்த மஜ்லிஸ். இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட செய்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையில் சோன பூஞ்சோலையில் நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் நம்மை அனைவரையும் ஒன்று கூட செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, RabiulAkhir பிறை 1 துவங்கி இன்று வரை இன்ஷா அல்லாஹ் நாளை இறுதி தினம் வரை முஹீதீன் மௌலிதை ஓதக்கூடிய நாம் அதைத் தொடர்ந்து நம்முடைய கௌஸ் நாயகத்தினுடைய வரலாறுகளை நாம் கேட்டு வருகிறோம். அவர்களுடைய வரலாறுகள், அவர்களுடைய உபதேசங்கள் பேசப்படக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைய தினம் தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் அறிவிப்பின் அடிப்படையில் நாம் பலர் நோன்பு வைத்திருப்போம். நம்முடைய அருமை சகோதரர்கள் பலஸ்தீன் மண்ணிலே மிகப்பெரிய துயரத்திற்குள் உள்ளாகி இருக்கிறார்கள். பலஸ்தீன் மண்ணிலே கசாவிலே நம்முடைய முஸ்லிம்கள் வாழ இடமில்லாமல் அவர்கள் சொந்த ஊரிலே அவர்கள் அகதிகளாக அனுப்பப்பட்டு கொண்டும் வெளியேற்றப்பட்டு கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு சோகமான நிலையை நாம் கண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை இன்று வியாழக்கிழமை ஒரு நாள் நாம் அனைவரும் நோன்பு நோற்பதோடு அன்று இஃப்தாருடைய நேரத்தில் ஒரு Dua மஜ்லிஸை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அறிவித்திருந்தார்கள். நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த மௌலித் மஜ்லிஸின் நிறைவில் நம்முடைய சகோதரர்களுக்காக Dua மஜ்லிஸ் நடத்த இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான். மோமின்கள் ஒருவருக்கு ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் கட்டிடத்தை போல என்று சொன்னார்கள். கட்டிடம் ஒன்றோடு ஒன்று எப்படி ஒவ்வொரு கல்லும் சேர்ந்து இருக்கிறதோ அதே போன்று மோமின்கள் ஒருவருக்கு ஒருவர் இணைந்து பிணைந்து இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யசுத்து பஅதுஹு பஅதா, கட்டிடத்தினுடைய ஒரு கல் இன்னொரு கல்லை எப்படி பலப்படுத்துமோ அதே போல மோமின்கள் ஒருவருக்கு ஒருவர் பலமாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தந்தார்கள். இன்னொரு நேரத்தில் சொல்லும் பொழுது மோமின்கள் அனைவரும் ஒரு உடலை போல என்று சொன்னார்கள். மோமின்கள் அனைவரும் ஓர் உடலை போல.
ஒரு உடலிலே ஒரு பகுதிக்கு ஒரு நோய் ஏற்படுமானால், கையிலே வலி ஏற்படுகிறது என்று வைத்துக் கொண்டால், கைக்கு வந்தது கைக்கு தான், நமக்கு என்ன என்று மற்ற உறுப்புகள் இருப்பதில்லை. தலைவலி ஏற்படுகிறது என்று சொன்னால் தலைக்கு வந்தது தலைக்கு தான், நமக்கு என்ன என்று மற்ற உறுப்புகள் இருப்பதில்லை. ஒரு உடலிலே ஒரு பாகத்திற்கு ஏற்படக்கூடிய நோய் அது எப்படி அத்தனை பாகங்களும் அதற்கு பிரதிபலிக்கிறதோ, மோமின்கள் எந்த இடத்திலே கஷ்டப்பட்டாலும் அந்த மோமின்களுக்கு உதவியாளர்களாக மற்ற மோமின்கள் இருக்க வேண்டும். உடல் உறுப்பை போல ஒவ்வொரு மோமினும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய சகோதரர்கள், முஃமின் சகோதரர்கள் அங்கு பலஸ்தீனிலே கஸாவிலே கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் அதை நினைத்து நம்முடைய கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும். அதை நினைத்து நாம் ரப்பிடத்திலே Dua செய்ய வேண்டும். அவர்களுக்காக நம்மால் எந்த உதவியும் செய்ய முடியாத நிலையில் ஒரே ஆயுதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, சிலாஹுல் முஃமினி அத்-துஆ, முஃமின்களுடைய ஆயுதம் என்பது Dua என்று சொன்னார்கள். எனவே அந்த ஆயுதத்தை தான் நாம் கையில் எடுக்க முடியும். ஆனால் அந்த ஆயுதம் சாதாரணமான ஆயுதம் அல்ல, எதிரிகள் கையில் வைத்திருப்பதை போன்ற ஆயுதம் அல்ல. இந்த ஆயுதத்திற்கு முன்னால் எந்த ஆயுதமும் வெற்றி பெறப்போவதில்லை. Dua என்ற ஆயுதம் அது மகத்தான மோமின்களுக்கு கிடைத்த பலம். எனவே அந்த துஆவை நாம் ரப்பிடத்திலே கேட்க வேண்டும், கண்ணீரோடு கேட்க வேண்டும், மனமுருகி கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் பொழுது நம்முடைய துஆக்கள் அது அரிசை தட்டும், அல்லாஹ்வை சென்று அடையும். அல்லாஹ் விரைவாக நம்முடைய சகோதரர்களுக்கு உதவியை கொடுப்பானாக. கண்ணியமான பெருமக்களே, நம்முடைய குருநாதர் குதுபுல் அக்தாப் அல் கௌசுல் ஆதம் முஹியுத்தீன் AbdulQadirJeelani கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் இன்னபுத்தஅத் காரத்துல் அர்ஹாமி வபதஅதத் என்ற ஒரு அற்புதமான பைத்தை படித்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த பைத்துகளை நாம் அறிந்திருக்கிறோம். சாதாரணமானதல்ல. அல்லாஹ்வின் உதவி எப்படிப்பட்டது, அல்லாஹ்வின் உதவியை கேட்கக்கூடிய நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய குணங்கள் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே எப்படி Dua செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் அந்த பைத்திலே மிக உருக்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய ஒரு சில அடிகளை நாம் நினைவுபடுத்துவோம். இதனுடைய ஆரம்ப அடிகள் நமக்கு தெரியும். இமாமுனா கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் AbdulQadirJeelani கதஸல்லாஹு சிரஹுல் அஸீஸ் அவர்கள் இந்த இன்னபுத்தா காரத்துல் அர்ஹாம் என்று ஆரம்பிக்கக்கூடிய முதல் இரண்டு அடிகள் இருக்கிறது. இந்த அடிகள் நாம் எல்லாம் அதிகமாக ஓதி தெரிந்திருக்கிறோம். காரணம், நம்முடைய மஜ்லிஸிலே அபூர்வ துஆவிலே அந்த அடிகளை இமாம் ஷேக் அஹ்மது இப்னு ஸைனி அத்-தஹலான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துஆவிற்கு இடையில் அந்த அடிகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல் குதுபுல் அக்பர் வல் கௌசுல் அஷ்ரர் அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷாதுலியா தரீகாவினுடைய இமாம் அவர்கள் தங்களுடைய ஹிஸ்புன் நஸ்ர் என்று சொல்லக்கூடிய அந்த Dua கிதாபிலே மிக முக்கியமான ஷாதுலியா தரீகாவினுடைய ஔராதுகளிலே மிக முக்கியமான Dua ஹிஸ்புன் நஸ்ர், அதிலும் இந்த இன்னபுத்தஅத் காரத் என்ற இந்த இரண்டு அடிகளை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னபுத்தஅத் காரத்துல் அர்ஹாமி வபுத்தஅதத், எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் எங்களுக்கு தூரமாகிவிட்டால், குடும்பத்தார்களுடைய உதவிகள் எல்லாம் எங்களை விட்டும் தூரமாகிவிட்டாலும், அன்னா ஃபஅஸ்ரஉ ஷைஇன் காரத்துல்லாஹி, எங்களை விட்டும் குடும்பத்தார்கள், இனபந்துகள், இவர்களுடைய உதவிகள் எல்லாம் தூரமாகி விட்டாலும் கூட விரைவாக எங்களை வந்து அடைவது காரத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவியாக இருக்கிறது. YaGharatAllah, அல்லாஹ்வின் உதவியே, குத்தி ஸைர முஸ்ரிஅத்தன், விரைவாக எங்களிடத்திலே நீ வருவாயாக, விரைவாக நீ எங்களை வந்து அடைவாயாக. ஃபீ ஹல்லி உக்ததினா, எங்களுடைய முடிச்சுகளை எல்லாம் அவிழ்ப்பதற்காக, எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் சிரமங்களை எல்லாம் நீக்குவதற்காக அல்லாஹ்வின் உதவியே நீ எங்களிடம் விரைந்து வருவாயாக என்று துவங்கி இமாமுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் தொடர்ந்து அந்த பைத்திலே சொல்கிறார்கள். வாகத் அஹாதத் பினா ஃபீ குல்லி நாஹியத்தின் வ அஸ்லமத் ஜுலலன் வல்ஹம்துலில்லாஹி, எங்களுடைய நிலைகள் எல்லாம் மிகவும் நெருக்கடியாக இருக்கிறது, இந்த ஆட்கள் எல்லாம் இருண்டு போனதாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? லம் நர்தஜி கஷ்ஃப துர்ரின் சும்ம ஹாதிஸத்தின் ஃபீ குல்லி நாஇபத்தின் இல்லா மினல்லாஹி. எத்தனை நெருக்கடிகள் ஏற்பட்டாலும், எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும், எத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், எத்தனை இருள்கள் எங்களை சூழ்ந்து கொண்டாலும், லம் நர்தஜி கஷ்ஃப துர்ரின், எங்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு, எங்களுடைய துக்கங்கள் நீங்குவதற்கு நாங்கள் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலேயே ஆதரவு வைக்கிறோம். அவன் மீதே ஆதரவு வைத்தவர்களாக நாம் நிற்கிறோம். இன்ன ஷதாயித் மஹ்மா தாகத் இன்ஃபரஜத். இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், கஷ்டங்கள் ஏற்படும், சில நேரங்களில் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அது எவ்வளவு கஷ்டமாக மாறினாலும், அது எவ்வளவு நெருக்கடிகளை தரக்கூடியதானாலும் ஒரு நாள் அல்லாஹ் அதை நீக்குவான், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். லா தக்னதன்ன இதன் மின் ரஹ்மத்தில்லாஹி. எனவே ஒரு போதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அது உங்களை வந்து அடைந்தே தீரும். ஒருபோதும் அவருடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் அல்லவா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ் எப்படி அழைக்கிறான் பாருங்க. நல்லவர்களே என்று அழைக்கவில்லை, ஈமான்தாரிகளே என்று அழைக்கவில்லை. யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்ட பாவிகளே, தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்டவர்களே, பாவிகளை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை விட்டு நிராசை அடைந்து விடாதீர்கள். பாவிகளை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அவனை நம்பி அவனுக்கு வழிபட்டு நடக்கும் நல்ல மோமின்களுக்கு அவன் ரஹ்மத் இறங்காமலா இருக்கும்? கண்டிப்பாக இறங்கும். எனவே நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் ஒருபோதும் நிராசை அடைந்து விடாதீர்கள். எனவே அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பாக தன்னுடைய ரஹ்மத்தை இறக்குவான் என்பதை இமாமுனா குதுபுல் அக்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த தொடர்ல சொல்றாங்க, Dua கேட்கக்கூடிய நாம் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே நாம் Dua செய்கிறோம். அல்லாஹ்விடத்திலே Dua செய்யும் பொழுது நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்? Dua என்பது சாதாரணமானதல்ல. ரப்பிடத்திலே, ரப்பே உன்னுடைய அடிமையாக நான் உன்னிடத்திலே வந்து நிற்கிறேன், உன்னுடைய அடிமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பல துஆக்களை பார்க்கிறோம்.
பெரிய பல நபிமார்கள் கேட்ட துஆக்களை பார்க்கிறோம். அவர்கள் துஆக்களிலே ரப்பிடத்திலே தன்னை சரணடைந்து விடுவார்கள், ரப்பிடத்திலே சரணாகதி அடைந்து விடுவார்கள். எனக்கு எந்த சக்தியும் இல்லை ரப்பே, உன்னிடத்தில் தான் அத்தனை வல்லமையும் இருக்கிறது. எனக்கு எந்த சக்தியும் இல்லை ரப்பே, நீ தான் அனைத்திற்கும் சக்தி பெற்றவன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீன் வயிற்றிலே கேட்டார்களே, என்ன சொன்னாங்க? மீன் வயிற்றுக்குள் இருந்து சொன்னார்கள், லா இலாஹ இல்லா அன்த ரப்பே, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ தான் அனைத்திற்கும் சக்தி பெற்றவனாக இருக்கிறாய். சுப்ஹானக், நீ தூய்மையானவன், உனக்கு குறை என்பது கிடையாது, எந்த குறையும் உனக்கு கிடையாது. இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருக்கிறேன். என்ன சொல்கிறார்கள்? குறை எதுவும் உனக்கு கிடையாது, நானோ குறை உடையவனாக இருக்கிறேன். இப்படி ரப்பிடத்திலே நம்மை ஒப்படைப்பது தான் Dua. எனக்கு எந்த சக்தியும் இல்லை, எனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, நாங்கள் அனைவரும் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷைஇன் லம் யன்ஃபஉக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக் வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யதுர்ருக பிஷைஇன் லம் யதுர்ருக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு அலைக். இந்த சமுதாயம் முழுக்க ஒன்று சேர்ந்துட்டு, இந்த சமுதாயம் முழுக்க ஒன்று சேர்ந்து விட்டது. ஒன்று சேர்ந்து உங்களிடத்திலே உங்களுக்கு ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நாடினாலும் அல்லாஹ் உங்களுக்கு விதித்த நன்மையை தவிர வேறு ஒன்றையும் செய்ய முடியாது. அது எவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்தாலும் சரி, இந்த உம்மத்தையே ஒன்று சேர்ந்து விட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன நன்மை நடக்க வேண்டும் என்று ரப்பு விதித்திருக்கிறானோ அதற்கு மேல் எந்த நன்மையும் செய்ய முடியாது. இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீங்கிழைக்க வேண்டும் என்று நாடுகிறது, ஆனால் ரப்பு உங்களுக்கு என்ன தீங்குகள் ஏற்பட வேண்டும் என்று விதித்து வைத்திருக்கிறானோ அதை தாண்டி ஒரு தீங்கை அவர்களால் உங்களுக்கு ஏற்படுத்தவே முடியாது என்பார்கள் எங்கள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே தான் ரப்பிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் நம்மை. அதைத்தான் நம்முடைய குருநாதர் குதுபுல் அக்தாப் முஹீதீன் AbdulQadirJeelani ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஃபஃஸ சரீஅன் பிகல்பின் முஹ்ரகின் வஜிலின் முஸ்தஅகிஃபன் காயிஃபன் மின் சத்வத்தில்லாஹி. ரப்பிடத்திலே விரைந்து செல்லுங்கள், ரப்பிடத்திலே விரைந்து செல்லுங்கள், சரியான் வேகமாக ரப்பின் பக்கம் செல்லுங்கள். உங்களுடைய இதயத்தை பயந்த நிலையில், நல்லடியார்களுடைய இதயம் எல்லாம் எப்பவும் பயந்துகிட்டே இருக்குமா? நல்லடியார்களுடைய இதயம் ரப்பினுடைய அச்சத்தில் தான் இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, கத் அஃப்லஹ வருமே, உலாய் குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன் வல்லதீன யுதூன மா ஆதௌ வ குலூபுஹும் வஜிலத்துன். நல்லடியார்களை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு வரான். அவங்க ஈமானுடையவர்களாக இருப்பாங்க, அவங்களுடைய இபாதத் எப்படி இருக்கும், அவர்கள் தங்களுடைய பொருட்களை அள்ளி கொடுப்பார்கள், சதக்கா செய்வாங்க. ஆனால் வ குலூபுஹும் வஜிலத்துன், அவர்களுடைய இதயம் என்பது நடுங்கிக் கொண்டு இருக்கும் என்கிறான்.
அப்ப ஆயிஷா நாயகி கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், நல்ல அமல்களை செய்யறாங்க, அதுக்கப்புறம் அவங்க கல்வி எதுக்கு நடுங்கணும்? நம்மள பாவம் செஞ்சுட்டு நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருக்கோம். நாம் எல்லாம் பாவம் செய்து விட்டு அதை குறித்து சிந்திக்காமல் விட்டு அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நல்லடியார்கள் நன்மைகளை செய்துவிட்டு அவர்கள் இதயம் பயந்து கொண்டிருக்கும். ஆயிஷா நாயகி கேட்டாங்க, நன்மைகள் செய்த பின்னால் ஏன் பயம்? ஒருவேளை அவங்க நன்மையும் செஞ்சு பாவமும் செஞ்சுட்டு இருப்பாங்களோ? ஒரு பக்கம் நன்மை செய்து கொண்டிருப்பார்கள், இன்னொரு பக்கம் அவங்க திருடி கொண்டு. ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, அயஸ்ரிகூன் அயஷ்ரபூன் அல்-கம்ர், அவர்கள் திருடிக் கொண்டு மது அருந்திக் கொண்டு இன்னும் பல பாவங்களையும் நன்மையும் பாவம் கலந்து செஞ்சுட்டு இருப்பாங்களோ என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா இப்னத சித்தீக், சித்தீக்கின் மகளே, அப்படி இல்லை, அவங்க நல்லவர்கள் செய்வார்கள், அது உங்கள் அவர்களிடத்திலிருந்து ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டதா என்ற அர்த்தத்தில் இருப்பார்கள். நான் அமல் செய்கிறேன், நான் தொழுகிறேன், நான் ஜக்காத் கொடுக்கிறேன், தான தர்மங்கள் செய்கிறேன், குர்ஆனை ஓதுகிறேன், என்னுடைய நன்மைகள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான அமலாக இருக்கிறதா? இந்த அச்சம் நல்லடியார்களிடத்தில் இருக்கும் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அதைத்தான் இமாமுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய இதயத்தை பயந்த நிலையிலே அல்லாஹ்விடத்திலே செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய சத்துவத்தென்றும் வேதனையை கொண்டு பயந்தவர்களாக அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் நெருங்கி செல்லுங்கள். தொடர்ந்து சொல்கிறார்கள், வகுல் இதா அதாகத்தில் அஹ்வாலு முப்தஹிலா, உங்களுடைய காரியங்களிலே நெருக்கடி ஏற்படுமாயானால் பிரஃப்இ சௌத்தின், உங்கள் சப்தத்தை உயர்த்தி அலா YaGharatAllah, அல்லாஹ்வின் உதவியே என்று உங்களுடைய சப்தத்தை உயர்த்தி நீங்கள் அழையுங்கள். அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய துஆக்களை முன்வையுங்கள். மாலி மலாதுன் வலா துஹ்ருன் அலூது பிஹி வலா இமாதுன் வலா ஹிர்சுன் சிவல்லாஹி அர்ஜூஹு சுப்ஹானஹு அல்லா யுஹய்யிப லி வன்னன் ஃபஹஸ்பிய மா அர்ஜூஹு ஃபில்லாஹி. என்னை பாதுகாப்பதற்கு வேறு என்ன இருக்கிறது? நான் வேறு யாரிடத்திலே தஞ்சம் அடைய முடியும்? வேறு யாரிடத்திலே நான் சரணாகதி அடைய முடியும்? அல்லாஹ்வை தவிர எனக்கு பாதுகாப்பிற்கு வேறு யாரும் இல்லை. எனவே என்னுடைய நல்லெண்ணங்களை அவன் வீணடிக்க மாட்டான் என்று அவன் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன். எனவே நம்பிக்கையோடு நான் அல்லாஹ்வின் மீதே ஆதரவு வைக்கிறேன் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே Dua செய்தவர்களாக நமக்கு அந்த துஆவை கற்றுத் தருகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, அந்த பைத்தினுடைய எல்லா அடிகளுக்கும் விளக்கம் சொல்வதற்கான அவகாசம் இல்லை. எனவே முக்கியமான சில செய்திகளை மட்டுமே நான் நினைவுபடுத்தி வருகிறேன். தொடரிலே சொல்கிறார்கள், நாம் Dua கேட்பதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். Dua கேட்பதற்கு முன்னால் நாம் பாவங்களிலிருந்து நம்மை தூய்மையாக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நம்மை அறிந்தோ அறியாமலோ நடைபெற்றுவிட்ட பாவங்களுக்கு ரப்பிடத்திலே மன்னிப்பு கேட்டவர்களாக நாம் அல்லாஹ்விடத்திலே Dua செய்ய வேண்டும். அலூமு நஃப்ஸி வ கல்பி ருப்பமா ரஜஆ அனில் மஆசி பி தௌஃபீகின் மினல்லாஹி. என்னுடைய நஃப்ஸை நானே பழித்துக் கொள்கிறேன், ஏன்னா அது பாவம் செய்து கொண்டிருக்கிறது.
அவங்க பாவத்திலிருந்து ரொம்ப பாதுகாப்பாக இருந்தவங்க. ஆனால் மிக பணிந்தவர்களாக ரப்பிடத்தின் முன்னால் அப்படிதான் நிற்பாங்க. சித்திக் நாயகம் சொல்ல இல்லையா, கைஃப ஹாலி யா இலாஹி லைஸ லீ கைருல் அமல், என்னிடத்தில் நன்மையே இல்லையே. அவங்க சித்திக் நாயகம் நன்மையின் உச்சத்தில் இருந்தவர்கள். அவர்கள் ஈமானுக்கு நிகராக உலகத்தில் நபிமார்களுக்கு பிறகு வேறு யாருடைய ஈமானும் இருக்க முடியாது. இந்த சமுதாயத்தில் அவர்களுடைய ஈமான் செய்த உமர்தாசன் கேட்பாங்க இல்லையா, நான் வாழ்நாள் முழுக்க செய்த அன்மல்களை தந்து விடுகிறேன், அந்த காரு சவுரிலே கொஞ்ச நாள் ரசூலுல்லாவோட இருந்தீங்களே, அதனுடைய ஒரு சில நன்மைகளை எனக்கு தர முடியுமான்னு கேட்பாங்களே. அவ்வளவு நன்மைகளை கொண்ட சித்திக் நாயகம் கைஃப ஹாலி யா இலாஹி லைஸ லீ கைருல் அமல், என்னிடத்தில் நன்மையே இல்லையே, என்னுடைய நிலை என்னவாகும், சூ அமாலி கசீருன், என்னுடைய பாவம் நிறைய இருக்குதே என்பார்கள். அவர்களுடைய பணிவு, ரப்புக்கு முன்னால் அவர்கள் அடிப்பணிந்த நிலை. அதைத்தான் கௌஸ்நாயகம் அவங்க சொல்றாங்க, அலூமு நப்சி வ கல்வி, என்னுடைய நப்சை என்னுடைய கல்வியை நானே பழித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அது பாவங்களுக்கு பக்கம் சென்று விடுகிறது. அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இல்லாமல் பாவத்திலிருந்து அதனால் தப்பிக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய தௌஃபீக் வேண்டும். ஃபருப்பமா பகையா கௌஃப துனூபி வமா கத் அஸ்லஃபா மின் ஹத்தியாத்தின் இலல்லாஹி. எனவே என்னுடைய பாவத்தை நினைத்து நான் அல்லாஹ்வின் பக்கம் அழுதவனாக நிற்கிறேன், அல்லாஹ்வின் பக்கம் கண்ணீர் சிந்தியவனாக நான் நிற்கிறேன். கண்ணியமான பெருமக்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் Dua கேட்கும் பொழுது நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிய வேண்டும். Dua கேட்கும் பொழுது நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிய வேண்டும். ஐநானி லன் தமஸ்ஸஹுமன் நார், இரண்டு கண்களை நெருப்பு தீண்டாது என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்னு, அல்லாஹ்வினுடைய பாதையிலே பாதுகாத்த கண்கள், மக்களிடையே பாதுகாப்பதற்காக விழித்துக் கொண்டு இரவிலே விழித்து மக்களை பாதுகாத்துக் கொண்டிருந்த கண்கள். இன்னொன்று, அல்லாஹ்விற்காக கண்ணீர் வடித்து சிந்திய அந்த கண்கள். இன்னொரு நேரத்தில் சொல்லுவாங்க, ரெண்டு துளிகள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பம் வாங்க. போரிலே வடியக்கூடிய இரத்த துளியும் அல்லாஹ்வை அஞ்சி வடிக்கக்கூடிய கண்ணீர் துளியும் அல்லாஹ்விற்கு விருப்பமானது என்பார்கள். என்றால் அந்த கண்ணீரினுடைய நிலை என்ன? எனவே அல்லாஹ்வை நினைத்து நாம் கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். Dua கேட்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிய வேண்டும். 7 கூட்டத்திற்கு மறுமையிலே நிழல் கிடைக்கும் என்று சொன்னார்களே, அதில் ஒருவர் ரஜுலுன் ஸகரல்லாஹ ஹாலியன், தனிமையில் இருந்து அல்லாஹ்வை அவர் நினைத்துக் கொண்டிருப்பார், திக்ர் செய்து கொண்டிருப்பார். ஃபஃபாதத் ஐனாஹு, அவருடைய கண்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் என்றார்கள். எனவே தான் அவுஸ்நாயகன் சொல்றாங்கன்னா, நம்முடைய கண்களிலே கண்ணீர் வடிய வேண்டும். அதே போல Dua கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நாம் நிராசை அடைந்து விடக்கூடாது. அதே போல சொல்கிறார்கள், Dua கேட்கக்கூடிய நேரத்தில் நம்மிடத்துல பொறுமை இருக்கணும். பொதுவாகவே நாம் எந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் Dua கேட்கும் பொழுது நம்மிடத்திலே பொறுமை இருக்க வேண்டும். நான் கேட்டேன் அல்லாஹ் தரவில்லை என்று சொல்லிவிடக் கூடாது. அல்லாஹ் நமக்கு எப்பொழுது எது தேவை என்பதை அவனே நன்கு அறிந்தவன்.
அவனே நன்கு அறிந்தவன். ஃபஅஸா அன் தக்ரஹு ஷையன் ஃபஹுவ கைருல் லக்கும் வஅஸா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்புவீர்கள், கிடைக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அது உங்களுக்கு தீங்காக இருக்கும். ஒரு விஷயத்தை உங்களுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்று நீங்கள் வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன். அவன் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. எனவே நமக்கு எப்பொழுது தேவை, எது தேவை என்பதை அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே Dua கேட்கும் பொழுது என்னைக்கு நம்ம அவசரப்படக்கூடாது. குறிப்பாக நான் கேட்டேன் ரப்பு தரவில்லை என்ற வார்த்தை வந்துவிடக்கூடாது. எந்த கையையும் அல்லாஹ் வெறும் கையாக அனுப்புவதில்லை. இன்னல்லாஹ ஹய்யுன் சதீருன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் வெட்கப்பட்டவன், அல்லாஹ் ரொம்ப வெட்கம் உள்ளவன். ஒரு மனிதன் கையை ஏந்தி விட்டால் யஸ்தஹி, அவன் வெட்கப்படுகிறான். ஏந்திய கையை வெறும் கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான் என்றார்கள். ஏந்திய கை என்றும் வெறும் கையாக ஆவதே கிடையாது. அப்படியான என்ன நடக்கும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் Dua கேட்டால் ஒன்று அவன் கேட்டதையே கொடுத்து விடுகிறான், ஒன்று அவன் கேட்டதையே அல்லாஹ் கொடுத்துறான். இப்ப இந்த மனுஷனுக்கு தெரியுது நம்ம கேட்டது கிடைச்சிட்டு. ஆனால் இன்னொன்று இருக்கிறது, அவன் கேட்கிறான், ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு தேவை அவனுக்கு இருக்கும். ஒரு கஷ்டம் அவனுக்கு, ஒரு பலாய் அவனுக்கு வருவதாக இருக்கும். இவன் கேட்ட வேறொரு துஆவின் பொருட்டால் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தடுக்கிறான். ஆனா இந்த மனுஷனுக்கு அந்த இது தெரியல. இந்த மனிதன் அதை தெரியாமல் என்ன செய்யறான்? நான் கேட்டேனே எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லிவிடுகிறான். ஆனால் இந்த துஆவை கொண்டு அல்லாஹ் அந்த கஷ்டத்தை தடுக்கிறான். இன்னொன்று இருக்கிறது, இன்னொன்று இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்தில் அந்த துஆவுக்கு எதுவும் அல்லாஹ் கொடுக்கிறது இல்லை. மறுமையில் அந்த மனிதன் போய் நிற்பான், அவனிடத்தில் எடுத்து காட்டப்படும் அவனுடைய துஆக்கள், அவனிடத்தில் அவனுடைய நன்மைகளுடைய பட்டோலையில நிறைய நன்மைகள் இருக்கும். அவன் என்ன அமல் செஞ்சாண்டே தெரியாது. நான் செய்யாத அமலுக்கெல்லாம் நன்மை இருக்குது என்று ஆச்சரியப்பட்டு நிற்பான். அப்பொழுது சொல்லப்படும், நீ உலகத்திலே நிறைய துஆக்களை கேட்டாய், அந்த துஆக்கள் உனக்கு கபூல் செய்யப்படவில்லை, அவைகள் எல்லாம் இன்று நன்மைகளாக உனக்கு தரப்படுகிறது. அப்ப அந்த மனுஷன் நினைப்பானா, நான் கேட்ட எந்த துஆவும் கபூலாகாம இருந்தா இப்ப எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கும்னு நினைப்பானா? அப்படி அல்லாஹ் கேட்ட துஆவிற்கு கண்டிப்பாக பதில் சொல்வான். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள் உங்களுக்கு நான் பதில் அளிப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் பதில் தருவான். இதுதான் கௌஸ்நாயகம் ஃபுதுஹுல் கைப்ல சொல்வாங்க, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் Dua செய்யும் பொழுது இந்த நிலைகளை மனதில் வைத்து நீங்கள் கேட்பது கிடைத்து விட்டால் அல்லாஹ்வுடைய ஈமான் உங்களுக்கு இன்னும் அதிகமாகும். கேட்பது கிடைத்து விட்டால், நான் கேட்டேன் கிடைத்து விட்டது, இதன் மூலமாக உங்களுக்கு ஈமான் அதிகமாக வேண்டும். இல்லை, நீங்கள் கேட்பது கிடைக்கவில்லை என்றால் எனக்கு நன்மைக்காகத்தான் அல்லாஹ் தாமதப்படுத்தி வைத்திருக்கிறானே தவிர அவனுக்கு தாமதப்படுத்துவதால் எதுவும் அடைய போவதில்லை. அல்லாஹ் அவன் கனி, அவன் உயர்வானவன், அவனிடத்திலே அவ்வளவு செல்வமும் இருக்கிறது.
அவன் கரீம், சங்கையானவன், ஈகையானவன், கொடுப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். தடுத்து வைத்திருக்கிறான், ஏன் நன்மைக்காக அவன் தடுத்து வைத்திருக்கிறான் என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். மூன்றாவது, இரண்டும் உலகத்தில் எதுவுமே கிடைக்கவில்லை என்று சொன்னால் மறுமையில் நம்முடைய பட்டோலைக்காக அவன் நமக்காக சேர்த்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாயகம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மேலும் ஃபுத்துல் கைப்ல சொல்றாங்க, Dua கேட்கும் பொழுது என்னெல்லாம் கிடைக்குது? முதல்ல அல்லாஹ்வை நீங்க திக்ர் செய்றீங்க. Dua கேட்கிறோம் என்றால் அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறீர்கள். அல்லாஹ்வை நாம் நினைவுபடுத்தினால் அல்லாஹ் நம்மை நினைப்பான். ஃபதுக்ரூனி அதுக்குருக்கும், என்னை நீங்கள் நினையுங்கள், உங்களை நான் நினைக்கிறேன். எனவே நாம் Dua கேட்கும் பொழுது அல்லாஹ்வை நினைக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நினைக்கிறான். இந்த எண்ணம் நம்ம துஆல வந்துடும். ஃபதுக்ரூனி அதுக்குருக்கும் இந்த ஆயத்தினுடைய தப்சீர்ல இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி எழுதுவாங்க, 10 விளக்கங்களை எழுதுவார்கள். அதிலே ஒன்று உதுக்குரூனி பிதுஆ அதுக்குருக்கும் பில் இஜாபா, Dua கேட்பதை கொண்டு என்னை நினையுங்கள், உங்களுடைய துஆக்களுக்கு பதிலளிப்பதை கொண்டு உங்களை நான் நினைக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று எழுதுவார்கள். எனவே நாம் Dua கேட்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய வாய்ப்பு. முவஹீதன், அவனே ஒருவன், அவனை அன்றி வேறு யாரிடத்திலும் எந்த சக்தியும் இல்லை என்று அந்த தௌஹீதை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பு நம்முடைய துஆவிலே கிடைக்கிறது. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், நன்மையை செய்யக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் எனக்கு இல்லை, எல்லா சக்தியும் ரப்பிடத்திலேயே இருக்கிறது என்ற நிலை வந்து விடுகிறது. உங்களை அடிப்பணிந்தவர்களாக, அடிமைகளாக, எஜமானன் அவன், நான் அடிமை என்பதை பறைசாற்றக்கூடியதாக Dua அமைந்து விடுகிறது. அல்லாஹ்வை உயர்வுபடுத்தி நம்மை தாழ்வுபடுத்தி நம்முடைய பெருமைகளை அடக்கி நாம் பணிந்தவர்களாக நிற்கக்கூடிய நிலை துஆவின் மூலமாக ஏற்படுகிறது என்பதை இமாமுனா கௌஸ் நாயகம் அவர்கள் ஃபுதூஹுல் கைபிலே குறிப்பிடுவார்கள். கண்ணியமான பெருமக்களே, எனவே நாம் Dua கேட்கும் பொழுது நம்மிடத்திலே பொறுமை இருக்க வேண்டும், அவசரப்பட்டு விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய Dua மாலம் யஸ்தாஜில், அவன் அவசரப்படாத வரை அவனுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே இன்று கரமேந்தி பலஸ்தீன் மக்களுக்காக Dua செய்ய இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. Dua கேட்கக்கூடிய நேரத்திலே நாம் மிகவும் உருக்கமாக, மிகவும் கவலையோடு, இன்றைக்கு நாம சாதாரண உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நமக்கு 3 வேளையும் ருசியான உணவோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த கஷ்டத்தையும் நாம் அனுபவிக்க இல்லை. ஆனால் நம்முடைய சகோதரர்கள் அங்கே பலஸ்தீனுடைய மண்ணிலே அவர்கள் படக்கூடிய துயரங்களை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது உண்ண உணவில்லை, உணவுகள் கொடுக்கப்படுவதற்கும் வழி இல்லை, உணவுகள் கொடுக்கப்படுவதற்கும் வழி இல்லை. மக்கள் எல்லாம் எத்தனை சிரமங்கள் சொல்றாங்க. உயிர் போவதில் பல வழி பல வகை இருக்குது. சில பேர் தாக்குதலால் உயிர் போயிருது, அது ஒரு பக்கம். தாக்குதல், பாம், அம்புகள் ஏதோ ஒன்று தாக்கிறது, அவங்க உயிர் பிரிந்து விடுகிறது, இது ஒரு பக்கம். ஆனால் அந்த மக்களுடைய உயிர் எப்படி போகுதுன்னு சொன்னா, லேசான ஒரு அடி ரத்தம் வடியுது. அந்த ரத்தத்தை தடுத்து நிறுத்தினால் உயிர் பாதுகாக்கப்பட்டுவிடும். ஆனால் ரத்தத்தை தடுப்பதற்கான மருந்து இல்லாமல் இரத்தம் முழுமையாக வடிந்து உயிர் போய்விடுகிறது.
பலஸ்தீனுடைய மண்ணிலே நடைபெறக்கூடிய காட்சிகள், இளம் பிஞ்சிகள், சிறிய சிறிய வாலிபர்கள். ஆனால் அந்த நேரத்திலும் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிறார்கள். ஒரு ஆண்டுக்கு முன்னால் வந்த இந்த பலஸ்தீன் தாக்கப்பட்ட நேரத்திலே ஒரு சிறுவன் அவரை வண்டியில தள்ளிட்டு கொண்டு போகப்படுது. இடங்கள்லாம் காயங்களாக இருக்கிறது. நான் இன்னும் அசர் தொழுகையிலேயே கலாவாக போகுதுன்னு சொல்றாரு. அப்படியானால் அவருடைய ஈமான் என்ன? கடைசி காலம் வரை இந்த தீனிற்காக ஒரு கூட்டம் போராடி கொண்டே இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே என்று கேட்கும் பொழுது, ஹும் ஃபீல் பைத்துல் மக்திஸ் வ அக்னா ஃபீ பைத்துல் மக்திஸ், பைத்துல் மக்திஸ் பக்கத்திலே அதனுடைய சுற்றுப்பகுதிகளிலே போராடி கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார்களே. ஈமானிற்காக, இந்த தீனிற்காக அந்த பைத்துல் மக்திஸ் அல்லாஹ்வினுடைய பள்ளி முஸ்லிம்களுடைய கரத்தை விட்டும் போய்விடக் கூடாது என்பதற்காக அவர்கள் தங்கள் உயிரை நீப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, அவங்க ரத்தத்தை வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் குறைந்தபட்சம் கண்ணீரையாவது வடிக்க வேண்டும். குறைந்தபட்சம் கண்ணீரையாவது வடிக்க வேண்டும். அவர்களுக்காக ரப்பிடத்திலே Dua செய்ய வேண்டும். ஒவ்வொரு தினமும் நம்முடைய துஆக்களிலே அவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம்முடைய துஆக்களை கபூல் செய்து அவர்களுக்கு விரைவான வெற்றியை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல துஆக்களோடு கண்ணியமான பெருமக்களே, இப்பொழுது கேட்கப்படக்கூடிய துஆக்களிலும் மிக உருக்கமாக அமைதியான முறையில் கண்ணீரை வடித்தவர்களாக நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் கேட்கக்கூடிய துஆக்களை கபூல் செய்வானாக, நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுவானாக. துஆக்கள் கபூலாக்கப்படுவதற்கு, துஆக்கள் கபூலாக்கப்படாமல் இருப்பதற்கு நம்முடைய பாவங்களும் காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே அல்லாஹ் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அத்தனை பாவங்களையும் மன்னித்து நாம் கேட்கக்கூடிய துஆக்களை தன் அருளால் கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.